ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க, சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க, நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க, நிம்மதி நிம்மதி இவ்விடம் சூழ்க.
நாறும்பூநாதன் ஒரு சிறந்த இலக்கியவாதி, ஒரு சிறந்த இயக்கவாதி. இது எல்லாவற்றை விட முதன்மையாக நம் காலத்தினுடைய மிகச்சிறந்த ஒரு மனிதர். அவர் யாரையும் கடிந்து பேசியோ அல்லது யாரிடமாவது சினந்து பேசியோ நான் இதுவரை பார்த்ததில்லை.
அனைத்து இலக்கிய அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து அதன் பின்புலத்தில் மௌனமாக அவர் பல இலக்கியவாதிகளை அங்கீகரித்து தூக்கி நிறுத்தியிருக்கிறார்.
தோழர் நாறும்பூநாதன் மண்ணை நேசித்தவர், மனிதர்களை வாசித்தவர். அதனுடைய வெளிப்பாடு தான் அவருடைய மாஸ்டர் பீஸ் திருநெல்வேலி நீர் நிலம் மனிதர்கள். யதார்த்தத்தை யதார்த்தமாக பார்க்குற ஆள். வெறும் கற்பனை குதிரையில் பறக்காமல் தரையில் இறங்கி நின்று மக்களோடு மக்களாக மண்ணோடு மண்ணாக இருந்து எல்லாத்தையும் பார்த்து எழுதுகிறவர். நினைவலைவுகளை பதிவு பண்ணுறதுல அவருக்கு இணை யாரும் கிடையாது. அந்த தோழரை இழந்திருக்கோங்கிறது மிகப்பெரிய இழப்பு, ஈடு செய்ய முடியாத இழப்பு. திருநெல்வேலியில் அவர் இல்லாமல் எந்த பண்பாட்டு அசைவும் இதுவரை நடந்ததில்லை.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் தோழர் நாரம்புக்கு, எங்கள் தோழர் நாறும்புக்கு வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
என்னை காலேஜில் போய் அட்மிஷன் போட்டு தந்த அவங்க தான். காலேஜில் அப்ளிகேஷன் பண்ணது நாறும்பூநாதன் சார் தான். அவங்களோட கனவை நான் நினைவாக்குவேன்.
நான் 5 புத்தகங்கள் எழுதியிருக்கேன். நான் இந்த அளவுக்கு வந்து எழுதியிருக்கேன் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே வந்து காரணம் நாறும்பூநாதன் மாமா தான். என்னை வளர்த்ததே அவங்க தான். என்னைய மாதிரி நான் நிறைய இளைய தலைமுறைகளை உருவாக்கணும், அவங்களுக்காக நிறைய சிறார் கதைகள் எழுதணும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டாங்க.
வண்ணதாசன் ஐயா சொல்கிற மாதிரி ஒரு சிரிக்காத நாறும்பூ தோழரை முதன் முதலாக ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து தான் பார்க்குறோம். ஏற்கனவே 1998 இருக்கும். இந்திய மாணவர் சங்கத்தின் சார்பாக கோடைக்கால பயிற்சி முகாம் நடந்தது. அப்போ 6ஆம் வகுப்பு படிச்சுட்ருக்கேன். முதன் முதல்ல நாறும்பூ தோழர் அறிமுகம். 98லேருந்து இப்போ 2025 வரைக்கும் அவரோட செய்த பயணங்கள் ரொம்ப சொல்லவே முடியாது. நிறைய விஷயங்கள், ஒரு வாழ்க்கையோட பல பரிணாமங்களை வந்து அவரோட பார்க்க முடிஞ்சுது. எங்கே போனாலும், எந்த கூட்டத்துக்கு போனாலும் என்னை அறிமுகப்படுத்துறது, மேடை ஏற்றுறது, பேச வைக்கிறது அப்படின்னு இன்னொரு ஒரு வாழ்க்கையை என்ன வந்து வாழ செஞ்சவர்.
என்னை பொறுத்த மட்டில் வண்ணமுத்து அப்படின்னாலே தொழிற்சங்க பணியில் நான் கால் நூற்றாண்டு காலம் பயணித்தவன். தொழிற்சங்க பணியில் இருந்து என்னை கலை இலக்கிய அந்த நீரோட்டத்திற்கு திருப்பி விட்டது தோழர் நாறும்பூநாதன் அவர்கள். இன்றைக்கு தமுகேசாவினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய நாறும்பூநாதன் அவர்கள் மறைவுக்கு பின்னால் மிகப்பெரிய பணியை எங்களிடம் கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்.
இப்போ இறந்த வீட்டுக்கு வரும்போது எல்லாரும் இவரால் தான் நான் கவிதை எழுதினேன், இவரால் தான் நான் மேடை பேச்சாளரானேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் எத்தனை பேர் மனிதர்களை பழகியிருக்காரு, எத்தனை மனித உறவுகளை மேம்படுத்தியிருக்கிறாரு அப்படிங்கிற ரொம்ப ஆச்சரியமாகவும் வியப்புக்குரியதாகவும் இருக்குது. அத்தனை மனிதர்களை பார்க்கறனால தான் அவருக்கு இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு. இன்னொன்று வந்து அவர் வந்து அப்படின்னா ஒவ்வொருத்தையும் விஷயங்களையும் தேடி தேடி சேகரிக்கிறதுல ஓவே சாமிநாத ஐயருக்கு அப்புறம் இவர் தான் இருந்தாரோ அப்படிங்கிற மாதிரி திருநெல்வேலி பாளையங்கோட்டையோட செய்திகளை சேகரித்து நீர்நில மனிதர்கள்னு ஒரு புக் எழுதியிருக்கார். அது வந்து உண்மையாலுமே திருநெல்வேலிக்கு வரக்கூடிய யாரும் திருநெல்வேலியை பற்றி அறிஞ்சிக்கணும் அப்படின்னா அதை கண்டிப்பாக அந்த புத்தகத்தை படிக்கணும். அந்த நூலுக்காக தான் அவருக்கு பூவேசா விருதும் கொடுத்துருந்தாங்க. உண்மையாலுமே அவர் எழுத்தின் மூலமாக அனைவரிடத்திலும் வாழ்வார் என்பதில் சந்தேகமில்லை.
பொருணை திருவிழா, இந்த இலக்கிய திருவிழா நடத்தும்போது அவருக்கு ஒரு மூச்சு வாங்கிட்டு இருந்தது. அவர் நண்பர் சொல்லியும் அவர் வந்து அந்த திருவிழாவை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தணும், புத்தக திருவிழான்னு இருந்திருந்து அவர் ஏற்கனவே பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு 15 வருடத்துக்கு முன்னால். அப்போ அவங்களுக்கு மூச்சு திணறல் இருந்திருக்கு, ஒரு சளி இருந்திருக்கு. அதையும் பொருட்படுத்தாமல் செஞ்சிட்ருக்கோம். ரொம்ப முடியாத ஒரு இதில் வந்து அட்மிட் ஆகி ஒரு அட்டாக் இருந்தது. நல்லா சரி பண்ணி போயிருந்தார். பட்டு துரதிர்ஷ்டவசமாக திடீர்னு இந்த மாதிரி ஒரு நாள் கேள்விப்படும் போது மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. என்றைக்குனாலும் அண்ணாச்சி இல்லாட்டினாலும் அவருடைய எழுத்துக்கள் மக்கள் மத்தியில் எல்லார் மனதிலையும் இருக்கும். அவர் வாழ்ந்து கொண்டு தான் இருப்பார்.
தோழர் நாறும்பு அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அவரோடு நெருங்கி பழகிய பலரும் பல சமூகத்தின் பல நிலைகளில் இருப்பவர்களும் அவரை பற்றிய தங்களுடைய பதிவுகளை எழுதி கொண்டிருப்பதை பார்க்கிற போது அவர் எந்த அளவுக்கு அனைவரோடும் இணக்கமாக நெருக்கமாக பழகி இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அரசோடு தனக்கு இருந்த தொடர்புகளை தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொள்ளாமல் பாதிக்கப்படுகிற மக்களுக்காக அதை பயன்படுத்தினார். அது கலைஞர் தங்கராசுக்கு செய்த அந்த உதவியாக இருந்தாலும், அன்பு மகன் சின்னத்துரைக்கு செய்த உதவியாக இருந்தாலும், அவர் இந்த தாமிரபரணி போல தான் நாறும்பூநாதனும் எல்லோரும் அதில் அள்ளி குடிக்க முடியும் என்கிற மாதிரி ஒரு மனிதனாக அவர் வாழ்ந்திருக்கிறார்.
2007 வந்து புக் ஃபேர் நடத்துறதுக்கு ஒரு வருஷம் டிலே ஆச்சு. அப்போ மண்டே பெடிஷன் தெரியும் உங்களுக்கு, எவ்வளோ கூட்டம் இருக்கும்னு தெரியும். அந்த மண்டே பெடிஷனில் ஒருத்தர் ஒரு மனு வச்சுக்கிட்டு இந்த வந்துகிட்டே இருக்கார், வரிசையில் நின்று வந்துகிட்டே இருக்கார். கலெக்டர்கிட்ட சந்திப்பு வந்து சார் ஒரு மனுவை கொடுக்காரு, புத்தகத்தில் நடத்தணும்னு கொடுக்காரு. அவர் சடார்னு சீட்டை விட்டு எழுந்திரிச்சு புத்தகத்தில் நடத்தணும்னு ஒரு மண்டே பெடிஷன் கொடுக்குற உலகத்திலே ஒரு இலக்கியவாதி சார் தான் இருந்திருப்பார். ஏன்னா அவருக்கு புத்தகங்கள் மீதும் புத்தக பதிப்பாளர் மீதும் அவ்வளோ நம்பிக்கை. ஒவ்வொரு புத்தகத்திலாலையும் சேல்ஸு கண்டிப்பாக புத்தகத்தில் புக் ஸ்டால்காரங்க திருநெல்வேலிக்கு வந்துட்டு வெறுங்கையோடு போகக்கூடாது, இதுதான் அவர் சொல்லிகிட்டே இருப்பார். இந்த கடந்த 4 புத்தக திருவிழா சார் கூட நாங்கள் பணிபுரிஞ்சிருக்கோம். இந்த புத்தகத்தில் சார் சொன்ன வார்த்தை, செல்வம் சார் நம்ம கொஞ்சம் அடுத்த புத்தகத்தில் ஒதுங்கி நிற்கணும் சார்னு சொன்னார். ஆனால் இவ்வளோ தூரம் ஒதுங்குவார்னு நாங்கள் எதிர்பார்க்கல.
50 ஆண்டு கால வரலாற்றில் நெல்லையில் இவ்வளவு புகழையும் முதல்வர் அஞ்சலியில் இருந்து பெற்ற ஒரே மனிதன் திருநெல்வேலி அவர்தான். மறைந்தும் மறையாத புகழோடு என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
அவர் சிறந்த கம்யூனிஸ்டுகளுக்கு உதாரண புருஷனாக வாழ்ந்தார் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தோழர் ஆதவன் குறிப்பிட்டதை போன்று சின்னத்துரை குடும்பத்திற்கு உதவி அப்படி மட்டுமல்ல, மருத்துவமனையில் 6 மாத காலம் சின்னத்துரை இருந்தபோது ஏறக்குறைய எல்லா நாட்களும் ஒரு நாள் விடாமல் கூட சின்னத்துரையை பார்த்து ஒவ்வொரு அசைவுகளையும் பகிர்ந்து கொண்டே இருந்தார் என்று சொல்ல முடியும். இப்படி சகல உழைப்பாளி மக்களினுடைய நலன்களிலும், அது கோபி கொல்லப்பட்ட கந்துவட்டியால் கொல்லப்பட்ட கோபி குடும்பத்தை பாதுகாப்பதிலும் சரி, மாஞ்சோலையில் கொல்லப்பட்ட தாமிரபரணி தியாகிகள் 18 பேருடைய அனைத்து விவரங்களையும் நாறும்பூட்ட தான் கேட்க முடியும். இப்படி சகல விதமான உழைப்பாளி மக்களினுடைய உரிமைகளுக்காக சகல தளத்திலும் செயல்பட்ட ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த மகத்தான ஆளுமையை நாம் இழந்திருக்கிறோம்.
எனக்கு தனிப்பட்ட முறையில் என்னை வந்து இந்த அளவுக்கு எழுத்தாளனாக ஆக்கியிருக்கிறான்னா அது அவன்தான். என்னுடைய முதல் குரு, ஆசான், என்னுடைய மென்டார் எல்லாமே அவன்தான். என்னுடைய ஒரே வயசு தான். ஆனால் இப்போ கார்த்திகேயன் சார் பேசும்போது கூட சொன்னார், நான் அவர்கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன் அப்படின்னார். அப்போ ஆதவன் சொன்னாப்புல, நாம் ஸ்டூடெண்ட்டுன்னு நினைக்கலாம், ஆனால் அவர் ஒருபோதும் ஆசான்னு நினைக்க மாட்டாருன்னார்.
தாமுஏகசனா அது கலை, இலக்கியம், எழுத்து, படைப்பு என்ற வரம்புக்குள்ளே செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு என்பதை உடச்சி நொறுக்கி சாதாரணப்பட்டவங்க, ஏழைப்பட்டவங்க, எளியவர்களுக்கெல்லாம் உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை உருவாக்குனதில் தோழர் நாறும்பூவுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. இந்த சமூகத்தோட, குறிப்பாக நெல்லை மண்ணோட மனசாட்சியாக அவர் செயல்பட்டார் அப்படிங்கிறது தான்.
அவருடைய மறைவு செய்தி கேட்டதிலிருந்தே தோழர்கள் மத்தியிலும் தனிப்பட்ட முறையிலும் ஒரு பெரிய பதட்டமும் ஒரு வெறுமையும் சூழ்ந்தது என்பதுதான் உண்மை. தோழர் அவர்களினுடைய இனிமையான, அமைதியான, யாரிடமும் யாருடைய மனதும் புண்படாமல் நடந்து கொள்ளக்கூடிய அந்த பாங்கு என்பது எல்லோருக்கும் வராது. ஏதாவது ஒரு தருணத்தில் கோபம் வெளிப்படும், ஏதாவது ஒரு உணர்வு வெளிப்படும். ஆனால் அப்படியான எந்த குணாம்சமும் அவரிடம் நாம் பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு தோழரை நாம் இழந்திருக்கின்றோம்.
எங்கள் வீட்டில் நாறும்பூநாதன் பிறக்கிறப்போ எனக்கு 12 வயசு. என்னுடைய பெரியப்பா எங்கள் அப்பாவுக்கு கடிதம் எழுதுனாங்க. தாத்தாவின் பேர் தான் நாறும்பூநாதன் அவனுக்கு வச்சிருக்கு. எங்கள் அப்பாவுக்கு எழுதின கடிதத்தில் உங்கள் வீட்டில் விவேகானந்தர் பிறந்திருக்கிறார் அப்படின்னு எழுதின கடிதம். இப்படி ஒரு தொலைதூர பார்வையில் அன்றைக்கே எழுதிட்டார், இந்த வீட்டில் விவேகமான ஒரு மனிதர் உங்கள் வீட்டில் பிறந்திருக்காருன்னு சொல்லி. அவன் மனசு வந்து ரொம்ப பூ போல், அவன் பேர் மாதிரியே தான் மனசு.
ஒரு தடவை கோயம்புத்தூரில் எங்கள் அப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு நான் தம்பி குடும்பத்தோட காரில் போனோம். அவன் தான் கார் ஓட்டிகிட்டு வந்தான். அப்போ ஒரு இடத்துல பல்லடம் பக்கத்தில் கார் மெதுவாக நின்றுச்சு. என்னடா என்ன செய்கிற, என்ன கார் நிற்கிதே என்னன்னு. ஒன்றும் இல்லை அப்படின்னா காதை திறந்துட்டு காருக்கு வாசலில் வந்து ஒரு பட்டாம்பூச்சி இந்த கார் மேலே சிக்கிட்டு இருந்துச்சு. அதை விடுவிச்சு அது பறக்கிறத பார்த்துட்டு தான் வந்து காருக்குள்ளே உட்காந்தான். அப்படி ஒரு இழகான மனசு.
எனக்கு ஒன்றே ஒன்று தான் ஃபஸ்ட்டு தோணுச்சு. ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, சேகர் இருக்காரா, பாலு இருக்காங்களா, மோகன் இருக்காங்களா அப்படின்னு. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. நான் செகண்ட் ஸ்டாண்டர்டோ தேர்ட் ஸ்டாண்டர்டோ படிச்சுட்ருப்பேன். திலக் தோழர் இருந்தால் வர சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. அதுதான் அப்பாவோட எனக்கு கிடைத்த முதல் அறிமுகம். அப்போ தோழர்னா என்னன்னு கேட்பேன். அதுக்கும் மூணாவது ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனுக்கும் விளக்கம் சொல்லிகிட்டு இருப்பார். ஸோ தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேயே எனக்கு கம்யூனிசம்னா என்னன்னு சொல்லி கொடுத்தாரு. தேர்ட் ஸ்டாண்டர்டில் தாஸ் கேபிட்டல் யார், இப்போ எழுதுனது யார், காரல் மார்க்ஸுக்கும் அவரோட எங்கல்ஸ்க்கும் உள்ள நட்பை பற்றி சொல்லியிருக்காரு, லெனினுக்கும் ஹிட்லருக்கும் நடந்த வாரை பற்றி சொல்லியிருக்காரு. அது எப்படின்னா அது ஒரு திணிக்கிற மாதிரி இருக்காது, அது ஒரு பாடம் புகட்டியாக தான் அது போகும். அவர் எந்த விஷயமே என்னையும் இல்லை யாரையுமே திணிச்சதே கிடையாது. நான் வந்தோன்னே இப்போ உதயசங்கர் மாமாட்ட ஒன்று சொல்லிகிட்டு இருந்தேன். அது அப்பாட்ட ஒரு விஷயம் ரொம்ப யூனிக்காக இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த லைக்கபிலிட்டி ஃபேக்டரும்பாங்க, பிடிப்புத்தன்மை. அது சில பேரை வந்துட்டு பிடிக்கவே முடியாது. அவர் பிடிக்காததுக்கான காரணம் நம்ம என்ன தான் தேடினாலும் அது கிடைக்கவே கிடைக்காது. அப்பா அந்த மாதிரியான ஒரு ஆள். அது நம்ம அவங்க அவரை பிடிக்கலன்னு ஒருத்தர் சொன்னால் அவர் வந்துட்டு ஏதோ தப்புன்னு நம்ம ஓப்பனாக நம்ம டேரெக்டாகவே சொல்லலாம். ஸோ அது அப்பாவை பொறுத்த வரைக்கும் அது 100% அது வந்துட்டு அது கண்டிப்பாக அது போய் நிற்கும். நிறைய பேர் சொன்னாங்க அவங்க குடும்பத்தை ஒழுங்காக பார்த்துக்கல அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, he's just one call away from me. So even in his meeting, like whenever I call him is like நான் மீட்டிங்கில் இருக்கேன், 5 நிமிஷம் கழிச்சு கூப்பிட்றேன் அப்படின்னு. அவர் அப்படிலாம் என்ன பார்த்துக்க அப்படிலாம் பார்க்காமலாம் இருந்ததே கிடையாது. அவர் 50-50ன்னு வேணால் வச்சுக்கலாம். அவர் ஒரு ஃபேமிலி 50, இது 50. அது இந்த 50 உங்கள் கூட அவர் இருந்ததுக்கான காரணம் எங்கள் அம்மா.
அது அது இல்லாமல் போயிருந்துச்சுன்னா இந்த 50 இருந்திருக்கவே இருந்திருக்காது. வெறும் ரா நாறும்பூநாதனுக்கான மட்டும் இரங்கல் கூட்டம் நடந்திருக்கும், இவ்வளோ கூட்டம் இருந்திருக்காதுங்க. எழுத்தாளர் தோழருக்கான இது கிடச்சது உண்மையான ரீசன் நான் இல்லை, எங்கள் அம்மா மட்டும்தான். அது உண்மையான துணையார் கிடச்சாதான் அது எல்லாமே அதை முடிவடையும்னு நான் சொல்லுவேன். இப்போ யார் வேணாலும் எழுதலாம், யார் வேணாலும் சேவை செய்யலாம், பட் அதுக்கான ஒரு முழு ஒரு சப்போர்ட்டும் ஒரு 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 எல்லாமே நம்ம வீட்டிலேருந்து வரணும். அது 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 வரலன்னா அதுக்கப்புறம் அது ஒழுங்காக அது அது நம்மளால் பண்ணவும் முடியாது. ஸோ அதனால நான் அந்த ஒரு கருத்தை நான் கண்டிப்பாக மாறுபடுறேன். ஸோ அவர் கிடையாது கண்டிப்பாக. உடம்பை பார்த்துக்கலன்னு சொன்னீங்க, என்னால் அதையும் ஏற்றுக்க முடியாது. நல்லா பார்த்துட்டு தான் இருந்தாங்க. அப்பாவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த ஆரம்பிச்சிட்டோன்னா அதை முடிச்சிடணும். இவ்வளோ இத்தனை பேரை சம்பாதிச்சிருக்காங்க, அது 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 மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. அது முடிஞ்ச அளவுக்கு அவர்கிட்ட இருக்கிற அந்த பொறுமை, அந்த நம்பிக்கை, இந்த மண்ணின் மீது இருக்கிற ஒரு ஒரு நேசிப்பு, அவருடைய ஞாபகங்கள் நான் சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். அது எங்கேயும் பரவி இருக்கு. நான் அம்மாவை தைரியமாக படுத்து தூங்க வச்சுட்டு நான் அந்த வீட்டை பார்த்து அழுதுட்டு இருந்தேன். ஏன்னா இந்த வீடு நான் பிறக்கும் போது கட்டின வீடு, இந்த வீட்டில் ஒவ்வொரு தூண்லேயும் எங்கள் அப்பா ஞாபகம் இருக்குது எனக்கு. ஸோ அதனால் ஒரு அப்பாவாக இது வரைக்கும் எந்த பையனுக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம். நான் அவருக்கு செவ்வணக்கம் சொல்கிறேன். இது எத்தனை பேருக்கு அது கிடைக்கும்னு எனக்கு தெரியல. அது வேறு மாதிரி சடங்கு அது மாதிரி போயிருந்தா நான் யோசித்தேன். கனடாலேருந்து நான் வந்தேன் நேற்று நைட்டு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன், இது மாதிரி தான் அப்பா நம்ம சென்ட் ஆஃப் பண்ணி வைக்கணும், அதுதான் அவர் விரும்புவார். பட் எனக்குள்ள ஒரு தயக்கம் இருந்துச்சு, ஒரு வேளை அம்மா லைட்டாக அப்படி யோசிப்பாங்களேன்னு. வந்தோடனே நான் இப்படி தான் இருப்பேன், நீ மொட்டைலாம் போட போகிறது கிடையாது, இப்படி தான் நம்ம அமுச்சு வைக்கிறோம், அதுதான் அவர் அப்படின்னு எங்கள் அம்மா தைரியமாக சொன்னாங்க. ஸோ அதனால அது ரெண்டு பேருக்குமே இருக்கிற அந்த ஒரு இதுதான். ஸோ அதனால எனக்கு உண்மையிலே இது வந்துட்டு யாருக்குமே கிடைக்காது. இது உண்மையிலே நான் ப்ரௌடாக சொல்லுவேன். அதாவது இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். அதாவது எப்படின்னா, இந்த கட்சியில் நம்ம இருக்கிறோன்னா ஓகே இவர் இந்த கட்சியில் இருக்கார், இவர் இந்த கட்சியில் இருக்காருங்கிறது அந்த கட்சியில் அவர் இருக்கும் போதும் அவர் வாழும் போதுமே தெரிஞ்சிடும். ஆனால் அந்த ஒரு குடுப்பனை இல்லாத ஒரே கட்சி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறது கம்யூனிசம் தான் நான் சொல்லுவேன். அது ஒரு உணர்வு தான் நான் சொல்லுவேன். அது நீங்கள் வாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் ஒருத்தன் சொல்லுவான், ஓகே இவர் கம்யூனிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வாழும் போது உங்களால் சொல்லவே முடியாது. ஏன்னா நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையில தான் அது என்னங்கிறதே உங்களுக்கு காட்டும். நீங்கள் கம்யூனிசம் நான் இப்போ ஓப்பனாக சொல்கிறேன், எங்கள் அப்பா is one of a communist.
நண்பர்களே, எனக்கு ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கிறது. நமக்கு பிறகு இந்த மாவட்டத்தை சிறப்பாக வழிநடத்துவதற்கான ஒரு சரியான நபர் இவர்தான் என்று நம்பிக்கை கிடைத்திருக்க நண்பர்களே.
பாசம் உயிர் பாசம் தரும் யார்தான் இவனோ. ஈரம் வீசும் பெரும் தூய அன்ப தொலைச்சே. வேண்டும் வேண்டும் என்று தேடும் ஒருவ பிரிஞ்சே. யாரோ இவன், யாரோ சொந்தம், யார்தான் இவனோ. எதிர்பாராமலையினும் தாய்ப்பாசம் இவன் யாரோ.